சிம்ம ராசிக்கான மாசி மாத பலன்களை பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்கள் சுக்கிரன் வழிபாடை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கழுத்து பகுதியில் கவனம் ரொம்ப தேவை, அவசியம் தேவை. ட்ராவலிங் அப்போ கூட டூ வீலர்னால் ஹெல்மெட், ஃபோர் வீலர்னால் சீட் பெல்ட், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். தொழில் ரீதியாலாம் பயப்படவே வேண்டாம். ஏற்றம், அனுகூலம் எல்லா விதத்துலேயும் நமக்கு வந்து யோகம் கிடைக்கும், தெம்பு கிடைக்கும். இன்னும் சொல்லணும்னா தெம்பு கிடைக்கும். ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஏற்றங்கள் இருக்கும். படிப்பு ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் ஏற்றம் இருக்கும். சும்மா ஜம்முன்னு இருப்பீங்க. சிம்மராசிக்காரர்கள் ஜம்முன்னு இருப்பீங்க. இதை விட வேற என்ன வேணும்? ஆனால் கணவன் மனைவிக்கிடையே எந்த ஒரு தேர்ட் பர்சனையும் வந்து அலோவ் பண்ணாதீங்க. உங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை, வாக்குவாதம்னா உங்களுக்குள்ளேயே பேசி சரி பண்ணிக்கோங்க. அதே போல் காதல் காதல் பண்ணுறவங்க வந்துட்டு ஒழுங்காக நல்லபடியாக வந்து காதல் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு வாக்குவாதம், சண்டைகள், வீண் பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். இது எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ண பாருங்கள். ஆனாலும் சூரியன் உங்கள் ராசியை பார்க்குறதால குடும்பத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். குடும்பத்தை கெடுக்கும், காதலை கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் காதல் பண்ணுறவங்களா இருக்கட்டும், குடும்பஸ்தர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. அலர்ஜி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதில் கொஞ்சம் கவனம் தேவை. பல் சம்மந்தமாக யாராவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நான் ஒழுங்கான முறையில், சரியான முறையில் அதற்கான மருந்துகள் எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டுட்டு வாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியம். சுக்கிரன் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம்.